மூன்றாவது அதிகாரத்தில் புணர்ச்சி மகிழ்தல் என்ற தலைப்பில் உலக இயக்கம்ங்கிறது இரண்டு காரணிகளால் நடக்கிறது. ஒன்று இறைவன் செயல், இறை நம்பிக்கை இல்லாதவர்களுக்கு அது இயற்கையின் செயல். இரண்டாவது பாலின ஈர்ப்பு. எல்லா உயிர்களுக்கும் அது பொதுவானது. இது உலகம் இயக்கத்துக்கு மிக அடிப்படையான ஒன்று. மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் சில அடிப்படை கூறுகளில் வேறுபாடு இல்லை. பசி வேட்கை, நீர் வேட்கை, தாகம், உடல் வேட்கை, பாலின ஈர்ப்பு. இதில் மனிதர்களுக்கும் விலங்குகளுக்கும் வேறுபாடு கிடையாது. ஆனால் மனிதர்கள் எவ்வாறு அதை பாங்குடன் கையாள வேண்டும், நயத்தகு பாங்கு எப்படி இருக்க வேண்டும் என்பதை வள்ளுவர் மிக அழகாக நாகரிகமாக அருமையான ஒரு உளப்பாங்குகளை எல்லாம் உள்வாங்கி மக்களுக்கு ஒரு அறிவுறுத்துகிற மாதிரி தான் அது இருக்குது.
111வது.
இன்றைய காலகட்டத்தில் நம்ம செய்தித்தாள்களை பார்க்கும்போது பல செய்திகள்லாம் வருகின்றன.
12 அப்படின்னா.
அவைகள்லாம் சகிக்க முடிவதில்லை.
111வது அதிகாரம்.
ஆனால் வள்ளுவர் அதனின்றும் நீங்கி மிக பக்குவமாக இந்த உணர்வுகளை எல்லாம், மனித உணர்வுகளை புறந்தள்ளிவிட முடியாது. மனித உணர்வுகள் அடிப்படை.
111வது.
அதை எவ்வாறு பாங்குடன் கையாள வேண்டும் என்பதை மிக அழகாக வள்ளுவர் காட்டியுள்ளார். இந்த 10 குறள் வெண்பாக்களிலே ஒரு 5 கருத்துக்களை நான் வகுத்திருக்கிறேன். முதலாவதாக, மனிதன் அடிப்படை உணர்வு என்பது உடலால் இணைவது என்பது தவிர்க்க முடியாது. ஆனால் உள்ளம் ஒன்றுவது என்பதுதான் அடிப்படை. உள்ளத்தை யாரும் கண்டதில்லை. உள்ள எங்க இருக்குன்னு தெரியாது. உள்ளத்தின் புறத்தோற்றம் தான் புலன்கள். இப்ப நான் நல்லவன் அப்படின்னு சொன்னாக்கா எப்படி உங்களுக்கு தெரியும்? நல்லா பேசணும், நல்லா பழகணும், சிரிக்கணும், நல்ல சொற்களை சொல்ல வேண்டும். ஆகவே உள்ளம் என்பது நமக்கு புலப்படாதது. புலன்கள் வழியாக தான் நாம் உள்ளத்தை தெரிந்து கொள்கிறோம். ஆகவே ஐம்புலன்களும் தான் உள்ளத்தினுடைய புறத்தோற்றம். ஆகவே புலன்களும் உள்ளமும் ஒன்றுபடுவது தான் மிக முக்கியம் இந்த காதல் உணர்வுல இருக்குது அப்படிங்கிறது வள்ளுவருடைய கூற்று. கண்டு கேட்டு உண்டு உயிர்த்து உற்றறியும் ஐம்புலனும் ஒன்றொடி கண்ணேங்கிறார். வெறும் உடல் இன்பம் அல்ல அப்படிங்கிறத மிக தெளிவாக நாம் அதில் புரிந்து கொள்ள முடியும். உள்ளத்து உணர்வுக்கு தான் வள்ளுவர் இங்கே முதலிடம் கொடுக்கிறார்.
இது ஒன்பதாவது பாடல்ல, ஒன்பதாவது குறள்ல ஊடல் உணர்தல் புணர்தல் இவை காமம் கூடியார் பெற்ற பயன். அதாவது உணர்தல் ஊடல் அப்படிங்கிறதெல்லாம் அதோடு இணைந்தது தான் ஒழிய இந்த மனித உணர்வுகள் பல வகைப்பட்டது, முப்பரிமாணம் கொண்டது. அந்த முப்பரிமாணத்தில் ஒன்று தான் அந்த இன்பம் அப்படிங்கிறத வள்ளுவர் தெளிவாக சொல்கிறார். ரெண்டாவதாக நான் சொல்ல நினைப்பது, அவர் சொல்லியிருக்கக்கூடிய கருத்துக்கள்லாம் மிக நாகரீகமாக மென்மையான அணுகுமுறை கையாண்டிருக்கிறார். இதில் அவர் சொல்கிற சொற்கள் எல்லாமே மிக நாகரீகமான சொற்கள். தோள் சேர்தல், தீண்டுதல், முயங்குதல், தழுவுதல். ஆகவே இவையெல்லாம் சாதாரணமாக நடக்கக்கூடிய செயல்கள் தான். அதில் ஒன்றும் விரசம் கலக்கவே இல்லை. ஆகவே இந்த மென்மை உணர்வை வன்மைக்கு இடமில்லாமல், இப்போ வன்மையை தான் நிறைய செய்திகள் வந்து கொண்டே இருக்கின்றன. இந்த வன்மைக்கு இடமில்லாமல் மென்மையாக அதை கையாளக்கூடிய ஒரு பாங்கை வள்ளுவர் கொண்டிருக்கிறார். ஒரே ஒரு இடத்தில் மட்டும்தான் உடலால் இணைவதை மிக வெளிப்படையாக சொல்லியிருக்கிறார். வீடும் இருவருக்கு இனிதே வழியிடை தோழப்படா முயக்கு, இடையில காற்று புகாத அளவுக்கு அவர்கள் நெருங்கி இருக்கிறார்கள் என்ற ஒரு இடத்துல மட்டும்தான் அவர் அந்த கருத்தை வைக்கிறார். அடுத்தபடியாக இந்த காதல் நோயினுடைய தன்மைகள் மிக அழகாக சொல்லியிருக்கிறார். மிக நுணுக்கமான செய்தி. அதை கவிநயத்துடன் அதை மிக சொல்லியிருக்கிறார். இது ஒரு வித்தியாசமான நோய், இதை தவிர்க்கவே முடியாது. எல்லோரும் கடந்து வந்தவர்கள். இளைஞர்களிடையே அந்த ஈர்ப்பு அதிகமாக இருக்கும். இந்த நோய்க்கு காரணம் எது என்று பார்த்தால் அந்த நோயும் அதுதான், நோய்க்கு காரணமும் அதுதான். மிக அழகாக சொல்கிறார். அந்த நோய்க்கு தீர்வு என்றால் அது அங்கதான் இருக்குத ஒழிய புறத்தில் இல்லை. பிணிக்கு மருந்து பிறமது, அணியிடை தன்னோய்க்கு தானே மருந்து. வேற எந்த பிணி வந்தாலும் எந்த நோய் வந்தாலும் அதுக்கு மருந்து வெளியில் தான் இருக்கின்றது, மருத்துவமனையில் இருக்கின்றது, மருத்துவ நிலையங்களிலே இருக்கின்றது. ஆனால் இந்த நோய்க்கு அவள் மட்டுமே தீர்வு அப்படிங்கிறத மிக அழகாக சொல்லியிருக்கிறார். இந்த நோய் புறத்தால் தீர்க்கப்படுவது அல்ல அப்படிங்கிறத மிக தெளிவாக.
ஆகவே இது ஒரு சிறப்பான தனித்தன்மை வாய்ந்ததுங்கிறத அவர் சொல்றார். இரண்டாவது தனித்தன்மை என்னென்றால், இந்த நோய் தீ போன்றது, நெருப்பு போன்றது. நெருப்பு எப்படி இருக்கும்? அணுகினால் சுடும், விலகிச் சென்றால் குளிர்ச்சியாக இருக்கும். இந்த நோய் நீங்கின் தெருவும் குறுகுங்கால் கண்ணென்னும் தீயாண்டு பெற்றாள் இவள். இந்த மாதிரி தீ இவள் எங்கிருந்து பெற்றாள்? இவளை நீங்கினால் சுடுகின்றது, நெருங்கினால் தணிகின்றது. தீயானால் கூட இந்த தீ மிக வித்தியாசமான வேறுபட்ட தீயாக இவள் இருக்கின்றாள் என்பதை மிக அழகாக சொல்லியிருக்கின்றார். இதை எல்லாரும் படிக்கக்கூடிய ஒரு கருத்துக்கள் தான், இது விலக்கி வைக்கப்படுவது அல்ல. இந்த வேட்கை எல்லையற்றது, வரையறை செய்ய இயலாதது. அது எப்படி, அந்த விருப்பம் எப்படி சொன்னாக்கா, எதை நாம் விரும்புகிறோமோ அதனுடைய வடிவமாக இது ஆகிடும். இனிப்பை விரும்புபவர்களுக்கு அது இனிப்பாக தோன்றும், புளிப்பை விரும்புபவர்களுக்கு அது புளிப்பாக தோன்றும், போதைப் பொருளை விரும்புபவர்களுக்கு அது போதைப் பொருளாக தோன்றும். இப்படி எந்த வடிவத்தில் வேண்டுமானாலும் அது வடிவம் பெறும் அப்படிங்கிறதை சொல்லியிருக்காரு. வேட்ட பொழுதின் அவையவை போலுமே, எதை விரும்புகிறோமோ அதன் தன்மையை போன்ற தோற்றார் கதிப்பினாள் தோள், அந்த பெண்ணினுடைய தோள் இந்த மாதிரியான ஒரு விருப்பை தரக்கூடியது. அடுத்தது இது அமிழ்தம் போன்றது. இதோட தனித்தன்மை, 4 தனித்தன்மை சொல்றாரு. நாலாவது இது அமிழ்தம் போன்றது. அமிழ்தம் என்ன அப்படின்னா, அமிழ்தம் அருந்தினால் இன்பம் கிடைக்கும், அதனுடைய பயன் கிடைக்கும். ஆனால் இது அருந்தாமலே இது ஒரு பயனை நமக்கு கொடுக்கின்றது அப்படிங்கிறத மிக அழகாக சொல்கிறார். தீண்டினால் மட்டுமே, தீண்டினாலே இதுக்கு அமிழ்தம் போன்றது என்ற உழுதொரு உயிர்தளி பண்ண தீண்டலால் பேதைக்கு அமிழ்தின் இயன்றன தோள். உண்ண வேண்டியதில்லை, இதை அருந்த வேண்டியதில்லை, நெருங்கி தொட்டாலே அந்த அமிழ்தம் போன்ற ஒரு உணர்வை தரக்கூடிய ஒரு காதலி என்ற கருத்தை சொல்லியிருக்கிறார். இதில் உயிர் தளிப்ப தீண்டலால் இங்கு இன்னொரு கருத்தையும் உள்வைக்கின்றார். சந்ததியை உருவாக்கும் தன்மையும் அங்கே வைக்கின்றார். ஆகவே இந்த சிறப்பான இயல்புகளை எல்லாம் சொல்லுகிறார். அடுத்த சிறப்பு என்னவென்றால், இந்த இன்பம் முழுமையடையாது என்று மனநிறைவை தராது. அரிதொரும் அறியாமை கண்டற்றால், மூலப்பை சொல்றோம். கல்வி படிச்சுக்கிட்டு போக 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 அறியாமை தெரிகிறது. அதுபோல மிக உயர்ந்த விழுமியமான கல்வியை இந்த ஒரு இன்பத்திற்கு அவர் இணைத்து சொல்லும்போது இதனுடைய தன்மையும் மதிப்பும் கூட்டி தெரிகின்றது, உயர்ந்து தெரிகின்றது. செறிதொறும் செய்கையை மாட்டு. அகவல். இந்த இன்பமானது மற்ற சிற்றின்பம் அல்ல, இது ஒரு அறிவார்ந்த சிந்தனைக்கு ஈடானது அப்படிங்கிறத மிக தெளிவாக சொல்கிறார். நாலாவது கருத்து மிக முக்கியமானது. இறைவனின் அடிநிழலில் இருப்பதைக் காட்டிலும் இன்பம் பயப்பது இந்த காதல் அப்படிங்கிறத சொல்லுகிறார் வள்ளுவர். தாழ்வீழ்வார் மென்றோள் துயிலின் இனிதுகொல் தாமரை கண்ணான் உலகு. தாமரை கண்ணான் உலகுங்கிறது திருமால். திருமால் உலகம், மேலுலகம், சொர்க்கம் என்று சொல்லக்கூடிய அந்த உலகத்தில் இருக்கக்கூடிய இன்பங்கள் எல்லாம் பேரின்பம்னு சொல்கிறோம். அந்த பேரின்பத்தை விட இந்த இன்பம் சிறந்தது என்று வள்ளுவர் துணிந்து சொல்லுகிறார். இது கொஞ்சம் நெருடலாக இருக்கக்கூடிய கருத்து. மனிதன் சிற்றின்பத்தை துறந்துதான் பேரின்பத்தை அடைய வேண்டும் அப்படிங்கிற ஒரு நிலை இருக்கும்போது வள்ளுவர் எப்படி இதை சொன்னார்? இதே மாதிரி குறுந்தொகையில் ஒரு பாடல், ஒப்புமை தரக்கூடிய பாடல், மிக அருமையான பாடல். விரிதிரை பெருங்கடல் வளைய உலகமும், இந்த உலகம் கடல் சூழ்ந்த இந்த உலகம், அரிது பெரு சிறப்பின் புத்தேள் நாடும், மிகச் சிறப்புடைய தேவர் உலகமும் இரண்டும் தூக்கின் சீரா சாலாவே குறும்புகள் தோள்மாறுபடும் வைகளோடு எமக்கே. அவளோடு நாம் இணைந்திருக்கக்கூடிய அந்த இன்பம் இருக்கின்றதே, அது இந்த உலகத்தில் எந்த இன்பத்துக்கும் ஈடானதல்ல, மேலுலக இன்பத்துக்கும் அது ஈடானதல்ல என்று குறுந்தொகை பாடல். அது அக இலக்கியம், அதில் நாம் குறை சொல்ல முடியாது. ஆனால் வள்ளுவர் ஒரு அற இலக்கியத்திலே இதை கொண்டு வந்து வைக்கிறார் என்றால் அதிலே மிகச் சிறப்பு என்றுதான் நாம் கருத வேண்டும். இதை சிற்றின்பம் என்று சிறுமைப்படுத்த முடியாதுங்கிறத இந்த செய்தி. ஆகவே இதிலும் ஒரு இல்லறத்தின் பயனாக உலகம் இயங்கிக் கொண்டிருக்கின்றது. இல்லறம்தான் நல்லறம் அப்படிங்கிற மாதிரி கொண்டு அவர் இதை கீழ்மைப்படுத்தாமல் சிறுமைப்படுத்தாமல் சிற்றின்பம் என்ற கருத்தை முன்வைக்காமல் இதுவும் ஒரு சிறப்பான ஒரு இன்பமே என்பதை சொல்லுகிறார். இதில் ஒரு கருத்து ஆன்மீகத்துக்கு இதுக்கும் வழிபாட்டில் ஒரு வழிபாட்டு முறையை சொல்லுகிறார்கள் யோகிகள்லாம். அதை விளக்கி சொல்ல எனக்கு தெரியாது, எனக்கு அதை பற்றி அறிவில்லை. இருந்தாலும் கூட அதை தாந்திரிக மார்க்கம் என்று சொல்லுகிறார்கள். தாந்திரிக மார்க்கம் என்பது கணவன் மனைவி அல்லது ஆண் பெண் இருவரும் இணைந்து அவர்கள் இறை வழிபாட்டில் ஈடுபட்டு இன்புற்று ஒரு இறை அருளை பெறுவதற்கான வாய்ப்பை, ஒரு மார்க்கத்தை சொல்லியிருக்கிறார்கள் யோகிகள். ஆனால் எல்லோரும் அந்த மார்க்கத்தை ஏற்றுக்கொள்வதில்லை. ராமகிருஷ்ண பரமஹம்சர் போன்ற ஞானியர்கள் அது சரியான வழிமுறை அல்ல, அது உன்னை தடமாற்றிவிடும், வீழ்த்திவிடும், அதை முயற்சி செய்ய வேண்டாம், நான் அதை ஏற்றுக்கொள்ள மாட்டேன் என்று சொல்லியிருக்கிறார்கள். ஆகவே அந்த இறை வழிபாட்டில் கூட இந்த ஒரு முறையை அவர்கள் சில பேர் சொல்லியிருக்கும் போது அதை சிற்றின்பம் என்பது தாழ்த்தி சொல்ல இயலாது. ஆகவே வள்ளுவர் அதை மிக சரியாக ஒரு உயர்ந்த இடத்திலே உயிர் தனிப்பன்ன சந்ததிகள் உருவாவதற்கும் சமுதாயம் நிலைத்து நிற்பதற்கும் மக்கள் இன்புற்று வாழ்வதற்கும் இது ஒரு சிறந்த தவிர்க்க முடியாத இயற்கையால் படைக்கப்பட்ட உருவாக்கப்பட்ட ஒரு இன்ப உணர்வு என்பதை அவர் மிக தெளிவாக சொல்லியிருக்கிறார். ஆகவே இந்த கருத்து அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்துதான். தற்காலத்தில் நாம் அன்றாடம் செய்தித்தாள்களிலேயும் மற்ற ஊடகங்களிலே பார்க்கக்கூடிய பாலியல் கொடுமைகளையெல்லாம் பார்க்கும்போது இதை நாம் போற்றி பாதுகாக்க வேண்டும், இந்த வழியை இளைஞர்கள் பின்பற்ற வேண்டும் என்பதை கூறிக்கொண்டு இன்னொரு ஒரே கருத்து நான் சொல்லாமல் விட்டுவிட்டேன். இந்த இன்பமானது இல்லறத்தில் உள்ளதான் செயல்பட வேண்டும் என்பதை மறைமுகமாக வள்ளுவர் ஒரு குறட்பாவிலே சொல்லியிருக்கிறார். தம்மில் இருந்து தமது பால் உண்டற்றால் அம்மா அறிவை மயக்கும். தம்மில் இருந்து, தன் இல்லத்திலிருந்து இல்லறத்துக்கு உட்பட்டு தமது பால் உண்டு, கணவன் மனைவியும் உணவை சமைத்து பங்கி உண்கிறார்கள் இல்லையா, அதுபோன்ற உணர்வோடும் இருவரும் அந்த இன்பத்தை பங்கி மகிழ வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். அப்ப இதில் என்ன கருத்து என்றால், இந்த உணவு பிறருக்கு படைக்க முடியாது, இந்த உணவு உணவகங்களில் போய் நாம் உண்ண முடியாது, இந்த உணவு இல்லறத்தில் மட்டும்தான் உண்ணப்பட வேண்டும் அப்படிங்கிறத மறைமுகமாக மிக நாகரிகமாக சொல்லியிருக்கிறது. என்றைக்கும் பொருந்தக்கூடிய கருத்து, அனைவரும் ஏற்றுக்கொள்ளக்கூடிய கருத்து என்று சொல்லி இதையெல்லாம் மிகச் சிறப்பாக சொல்லியிருக்கக்கூடிய அருமையான ஒரு பாங்குடனே நாகரிகத்துடனே வள்ளுவ பெருந்தகை நமக்கு வழங்கியுள்ளார். இது அனைவரும் பின்பற்றத்தக்கது என்பதை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.